Omsaravanabhava. Vetrivel Muruganukku அரோகரா. முருகப்பெருமானின் திரு அருள் அவருடைய பக்தர்களை எப்போதும் உடனிருந்து காக்கும். இன்னைக்கு கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். பொதுவாகவே எல்லா நாளுமே முருகப்பெருமானுக்கு உகந்த வழிபாட்டு தினம்தான். இருந்தாலும் கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்கள்லையும் சஷ்டி தினத்துலேயும் Murugan ஐ மனதார நினைத்து நாம் விரதம் இருந்து வேண்டி வழிபட நம்மளோட கோரிக்கைகள் என்னவா இருந்தாலும் அது நியாயமாக இருக்கிற பட்சத்தில் முருகப்பெருமான் அருளோடு பரிபூர்ணமாக நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இந்த நாளில் நாம் தூய மனதோடு முருகப்பெருமானினுடைய மந்திரங்களையும் முருகப்பெருமானின் சரவணபவா எனும் மந்திரத்தையும் மனதார நினைத்து Murugan ஐ வழிபட்டு உச்சரிக்க நல்ல பலன்களை பெறலாம். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவாருக்கு மேவ வாராதே வினை அப்படின்னு சொல்வாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் நாம் வெளியில் கிளம்பும்போது முருகப்பெருமானுடைய இந்த எளிய மந்திரத்தை சொல்லி அவரை மனதார நினச்சி ஆறுமுகம் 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 அப்படின்னு சொல்லி 6 முறை ஓதி கையில் திருநீரை எடுத்து முருகப்பெருமானை மனசார நினச்சி நாம் நெத்தியில் விபூதியை தரித்து கொள்ளும்போது நமக்கு உடன் இருந்து ஒரு பெரிய பக்க பலமாகவும் ஒரு கவசமாகவும் Murugan உம் Murugan இன் திருநீரும் நம்மளோட வந்து பயணப்படும். நமக்கு வருகின்ற வல்வினைகள் எதுவாக இருந்தாலும் சரி, கந்தான்னு சொல்லி திருநீர் பூசினா வந்த வழி தெரியாமல் ஓடி போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். ஆமாம், நாம் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, அதில் நாம் நம்பிக்கையை வச்சு செய்யும்போது அதுக்கு பலன் ஜாஸ்தி. எப்போவுமே நாம் எந்த ஒரு செயல்லையுமே இது சரியாக இருக்கும், இது நல்லதாக இருக்கும், இது நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லி நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கையும் அதோட Murugan உடைய அருளும் சேர்ந்தா நமக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய தொடங்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, மனசார Murugan கிட்ட வைங்க. Muruga, எனக்கு நீ தான் கதி, உன்னை இல்லாமல் எனக்கு வேற யாரும் இல்லை, எனக்கு உன்னுடைய அருள் இருந்தால் போதும், பொருள் மற்றதெல்லாம் தானாக வந்து சேரும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி நான் உன் முன்னால் வந்து நிற்கல Muruga, எனக்கு வேண்டியதெல்லாம் நீதான்னு சொல்லி Murugan ஐ மனதார நினச்சி வழிபடுங்க. கண்டிப்பாக Murugan உடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லி Murugan ஐ வழிபட நல்ல பலன்கள் கிடைக்கும். இல்லை என்னால் எனக்கு வந்து பெரிய ஸ்லோகம் சொல்லவோ இல்லை கந்தசஷ்டி மாதிரியான விஷயங்களை பாராயணம் பண்ணவோ நேரம் இல்லைன்னு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கூட Muruga Muruga Murugan னு சொல்லி உங்களால் முடிஞ்ச அளவு குறைஞ்சது ஒரு 21 முறை தினமுமே இந்த பயிற்சியாக வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி கிருத்திகை மாதிரி நல்ல நாள்லலாம் பார்த்திங்கன்னா 108 முறை சொல்லி Muruga Muruga Murugan ன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. அதே போலவே ஓம் சரவண பவான்னு சொல்லி யாரெல்லாம் Murugan ஐ தன்னுடைய எல்லா விஷயங்கள்லையும் Murugan ஐ நீங்கள் முன்னிறுத்துங்க, உங்களுடைய வெற்றிக்கு Murugan நிச்சயமாக உத்தரவாதம் தருவார். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, கடவுளை நினச்சிட்டு தொடங்கினா போதும், அதில் சிக்கல் வராதுங்கிறதெல்லாம் இல்லைங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே சிக்கல் வரும். ஒரு சில நேரங்களில் அது வெற்றிகரமாக அமையும். ஒரு சில நேரங்களில் சிக்கல் வந்து அதை நாம் தீர்த்து வெற்றி வாய்ப்பை நாம் எய்தக்கூடிய நிலையும் வரும். எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, என் கந்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லி மாறாத திடமான நம்பிக்கையை வச்சு முருகப்பெருமானை வணங்குங்க. அவனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் Murugan ஐ வணங்கக்கூடிய பாக்கியத்தை தன்னுடைய பக்தர்களுக்கு முருகப்பெருமான் தந்தருளுவார். எப்போவுமே நல்ல எண்ணங்களோடு இருங்க, நல்ல சிந்தனையோடு இருங்க, முருகப்பெருமானை மனதார நினைங்க. ஒவ்வொரு செயல்லையும் Murugan ஐ கொண்டு வந்து முன்னால் நிறுத்துங்க. எனக்கு உன்னை விட்டால் வேற யாரும் கதி கிடையாதுன்னு சொல்லி அவருடைய கால் பாதத்தை அப்படியே பிடிச்சிக்கோங்க. எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, முதல்ல நீங்கள் பார்த்து வணங்க வேண்டிய இடம் எது தெரியுங்களா? முருகப்பெருமானாக இருந்தாலும் சரி, அது சிவபெருமானாக இருந்தாலும் சரி, பெருமாளாக இருந்தாலும் சரி, தாயாராக இருந்தாலும் சரி, தாய் காமாட்சியாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. Murugan உடைய பாதத்தை பிடிச்சவங்க Murugan என்ன பண்ணுவார் தெரியுமா? அவனுடைய திருக்கரங்களாலேயே நம்மளை கை தூக்கி விட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய நல்ல வழியினையும் நல்ல பாதையையும் வகுத்து அருளி நம்மை கந்தன் கரம் பிடித்து காப்பான் என்பதில் ஐயமில்லை. இந்த கிருத்திகை நல்ல நாளில் இருந்து நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. நான் கிருத்திகை மட்டும்தான் இல்லை, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இல்லை, எல்லா நாட்கள்லேயும் என் கந்தனை வணங்கி தான் என்னுடைய நாளை தொடங்குவேன்னு சொல்லி நீங்கள் ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு 21 முறை Muruga Muruga Murugan ன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருந்து பாருங்களேன். உங்களுடைய சங்கடங்கள் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் மறைஞ்சு போகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். கந்த பெருமானை நம்பியவர்களை கந்தன் கைவிட மாட்டான். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வம். அந்த தெய்வத்தின் கழல் அடிகளை நாம் பற்றி கொண்டால் போதும், இக பர சௌபாகியங்களை அருளி கந்தப்பெருமான் நம்மை காத்தருள்வார். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா, சக்திவேல் Murugan உக்கு அரோகரா, ஞானவேல் Murugan உக்கு அரோகரா, கந்தவேல் Murugan உக்கு அரோகரா, குமரவேல் Murugan உக்கு அரோகரா, வடிவேல் Murugan உக்கு அரோகரா, வெற்றிவேல் Murugan உக்கு அரோகரா.